எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நாம் சுதேசி பொருட்களை பயன்படுத்த வேண்டுமா? சுதேசின்னா நம்ம ஊர்ல இருக்கிற தயாரிப்பு, நம்ம ஊர்ல இருக்கிற தயாரிப்பை நம்மள பயன்படுத்திக்கிறது. ஸோ விதேசினா வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பொருட்களை நம்ம பயன்படுத்துறோம். இப்போ இந்த சப்ஜெக்டை நம்ம அதிகமாக பேச வேண்டிய அவசியம் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே வாட்ஸ்அப் அக்கௌண்ட் இருக்குது, வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இது வாட்ஸ்அப் வந்து கூகுளோடது. கூகுள்ன்றது ஒரு அமெரிக்கன் கம்பெனி. இன்னைக்கு Zoho, ZOHO அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது இந்தியாவில். அவங்களுடைய வாட்ஸ்அப் ஈக்குவலண்டான ஒரு அப்ளிகேஷன் பேர் வந்து அரட்டைன்னு பேர். அந்த ஆப் வந்து பிரபலமாக இருக்குது இந்தியாவில். கிட்டத்தட்ட இந்தியாவில் ஃபாஸ்டஸ்ட் டவுன்லோட் பண்ணுற ஆப் என்னன்னா அரட்டை தான். இது கிட்டத்தட்ட அப்படி வாட்ஸ்அப்புக்கு ஈக்குவலண்டாக இருக்கும். இப்போ கேள்வி என்னென்னா, வாட்ஸ்அப் நல்லா தானே இருக்குது, அதை விட்டுட்டு நம்ம அரட்டைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இந்தியன் ப்ராடக்ட்டுன்னு பண்ணிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இதை பற்றிலாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறது வந்து சோஷியல் மீடியா அப்படின்னு யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறோம், ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறோம், அப்புறம் வந்து யூடியூப் யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம யூடியூப் சேனல் இவங்களது தான், கூகுள்து தான், ஓகேவா? ஆனால் இதில் என்ன த்ரெட் இருக்குது இந்த நாட்டுக்கு, பாரதத்துக்கு என்ன த்ரெட் இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து ரெண்டு நாடு சண்டை போட்டுன்னு வச்சுக்கோங்க, சண்டை ரியலாக ஃபிசிக்கலாக சண்டை போடுவாங்க, அந்த நாட்டு நிலங்களை பிடிப்பாங்க. இன்னைக்கு இப்படி தான் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நாடை நம்ம அடிமையாக வச்சுக்கணும்னா அவங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் அனுப்பிச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் வாட்ஸ்அப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, யூடியூப்லாம் இருக்குல்ல, இது வழியாகவே அந்த ஊர் மக்களை வந்து மயக்கி கீக்கி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்க முடியும். உங்களால் இதை நம்பவே முடியல, இதெல்லாம் நடக்குமா, என்ன பேசுறீங்க அப்படின்னு. ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபேஸ்லெஸ் பேஜ், ஃபேஸ்லெஸ் பேஜ்னா ஒரு அக்கௌண்ட் இருக்கும், அந்த அக்கௌண்ட் ஓனர் யாருன்னே தெரியாது. நமக்கு இருக்குது ஃபேஸ்புக்கில் Premanandhann Narayanan ஒரு பேஜ் இருக்குது. Premanandhann Narayanan தான் நடத்துகிறாருன்னு ஃபேஸ்புக் பேஜ் போகிறவருக்கெல்லாம் தெரியும். ஃபேஸ்லெஸ் பேஜ்னா யார் நடத்துகிறாருன்னே தெரியாது. அது வழியாக ஆப்பிரிக்காவில் இருக்க நிறைய நாடுகளுடைய ஆட்சியை வீழ்த்திருக்காங்க. அப்படின்னா நான் யார் ஆட்சி பண்ணாங்களோ அந்த ஊர் மக்களை கொந்தளிப்பு வர வச்சு, அவங்கள நெட் ரோட்டுக்கு வர வச்சு, சண்டை போட வச்சு, கலாட்டா பண்ண வச்சு, ப்ரொட்டஸ்ட் எல்லாம் நடத்த வச்சு அந்த ஆட்சியாளர்களே காலி பண்ணியிருக்காங்க. இது ஒரு 1 2 இல்லை, நிறைய பண்ணிட்டாங்க. இப்போ சமீபத்தில் லேட்டஸ்ட் விஷயம் என்னென்னா, நேபாளில் இந்த சோசியல் மீடியா வந்து அந்த கவர்மெண்ட் வந்து பேன் பண்ணுறாங்க.
ஒரு வாரம் தான் பேன் பண்ணாங்க. உடனே ஜென்சி இந்த ஜென்ரேஷன் வந்து கொந்தளிப்பு அடைஞ்சு அந்த ஊர் மக்கள், ஐ மீன் அந்த ஊர் தலைவர்கள்லாம் அடித்து துவம்சம் பண்ணி அவங்க வீடை இறைய இதாக்கி தீயில இதை பற்ற வச்சு ஆட்சியை மாற்றி இப்போ வேற ஒரு அம்மா வந்து உட்காந்துருக்காங்க. அந்த அம்மா வந்து மக்கள் தேர்ந்தெடுத்தவங்க கிடையாது, திடீர்னு வந்து உட்காந்துருக்காங்க. பங்களாதேஷ்லையும் அப்படிதான், மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச அந்த அம்மா வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஊரில் வந்து உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக நம்ம ஊரில் வந்து உட்காந்துருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு இம்போர்ட்டட் ப்ரொஃபஸர் வந்து அங்கே வந்து கேர்டேக்கராக வந்து உட்காந்துருக்காரு. இதெல்லாம் எப்படி நடக்குது? இந்த இது வழியாக நடக்குது. எது? WhatsApp, Facebook page, YouTube. நான் ஏன் யூடியூப்பை சொல்கிறேன்? இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 9 வருஷமாக யூடியூப்பில் இருக்கீங்க, வீடியோ போடுறீங்க, யூடியூப்னால ராஜயோகம் 4 பேருக்கு சொல்ல முடியுது இல்லை? கரெக்டு, சொல்ல முடியுது. ஆனால் இதுலேயும் அவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க. எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. யூடியூப் அல்காரிதம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வீடியோ போடுறோம், போட்ட உடனே ஒரு 500 பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 500 பேருமே அந்த வீடியோவை லைக் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க, கமெண்ட்டும் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யூடியூப் அல்காரிதம் என்ன புரிஞ்சுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஏதோ சரக்கு இருக்குது, விஷயம் இருக்குது, பார்த்தவன் எல்லாருமே பிடிச்சிருக்குன்றான், பார்த்தவன் கமெண்ட்டும் போடுறான், ஷேரும் பண்ணுறான். அப்போது அவன் வந்து இந்த வீடியோவை நம்ம சப்ஸ்கிரைபரே இல்லாத ஒரு 1000 பேருக்கு அதை ஃபர்ஸ்ட் வாட்டி காட்டுவான். அவங்க பார்த்து அவங்களும் லைக்கு, ஷேரு, கமெண்ட்டும் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பரவாயில்ல, இது ரொம்ப நல்ல கருத்து போல இருக்குன்னு சொல்லி 10,000 பேரை பார்க்க வைப்பான். அதில் நிறைய பேர் இது பண்ணுறாங்கன்னா 1 லட்சம் அப்படி பார்க்க பார்க்க தான் மில்லியன்ஸில் வியூ வருது. ஓகேவா? இது வந்து அவனுடைய ப்ரோக்ராம் ஒர்க் பண்ணுற மெத்தட். இதனால தான் நம்ம எல்லா வீடியோலும் சொல்லுவோம், தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. திரும்ப திரும்ப கேட்டுக்கிறது என்னென்னா, இது ப்ரோக்ராம் அல்காரிதம் இப்படி தான் ஒர்க் ஆகுது. ஒரு வீடியோ வந்து நிறைய ஒன்று வந்து நீங்கள் பார்ப்பீங்க, பிடிச்சிருந்தா டெய்லி பார்ப்பீங்க, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் லைக்கு, ஷேரு, கமெண்ட் போட மாட்டீங்க. ஏன்னா எனக்கு பிடிச்சி நான் பார்க்குறேன், அவ்வளோதானே, உங்களுக்கு என்ன வந்தது அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த இது பண்ணாதான் வேற 4 பேர் பார்ப்பாங்கன்றது தான். அதனால தான் நம்ம ரெக்வஸ்ட் பண்ணுறோம். இப்போ விஷயம் என்னென்னா, யூடியூப் வந்து அமெரிக்காவில் உட்கார்ந்ததுலேருந்து அவங்களுக்கு சாதகமாக இல்லாத யூடியூப் சேனல் அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு வந்து இந்த அல்காரிதம் படி ஒர்க் ஆகணும்ல, அதெல்லாம் நிறுத்தி வச்சுருவான், இல்லை கம்மியாகிடுவோம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 500 பேர் லைக்கு ஷேர்லாம் பண்ணால் ஒரு 1000 பேருக்கு காட்டணும். அந்த 1000 பேருக்கு காட்டணுன்றது 100 பேருக்கு காட்டுவான். அந்த மாதிரி ப்ரோக்ராம்ல அவங்க கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு சைனால ஏன் இந்த வேலையெல்லாம் நடக்கலை? ஏன் கிடைக்க பண்ணலைன்னா, அங்கே வாட்ஸ்அப் கிடையாது, ஃபேஸ்புக்கு கிடையாது, யூடியூபும் கிடையாது. இதுக்கு யூக்கலண்டான சோஷியல் மீடியா அவன் வச்சிருக்கான். எங்கே வச்சிருக்கான்? சைனாவில் வச்சிருக்கான். அதனால இந்த அமெரிக்காவுடைய இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, அந்த நாடையே அப்படி அவங்க மக்களை வந்து நமக்கு ஈக்குவலாக ஆக்கிடணும்னு அதை அவனால பண்ண முடியும்.
இன்றைய நிலைமையில டிக்டாக் அதுன்றது அது வந்து சைனாவோட அப்ளிகேஷனு, அது இந்தியாவில இருந்தது. இந்தியாவில் வரும்போது அந்த டிக்டாக்ல வெத்தா ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாத விஷயங்களை ட்ரெண்டிங்காகவே ஓடும். எங்க டிக்டாக்ல அப்படின்னா என்ன, வேலை வெட்டி இல்லாதது, பொழுதுபோக்கு பொழுதுபோக்கு இது மட்டும் தான் இருக்கும், ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்காது. இதே டிக்டாக் வந்து சைனால இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஃபுல்லாக மோட்டிவேஷன், நாட்டை உயர்த்தணும், பேட்ரியாட்டிசம் வளர்க்குற மாதிரி அப்படி இருக்கும் அங்கே இருக்கிற டிக்டாக். அந்த ஊர் மக்கள் வந்து நாட்டுக்காக தன்னோட பர்சனல் டெவலப்மெண்ட் இந்த மாதிரி இருக்கணுன்றது தான் அவனோட இதில் இருக்கும். ஆனால் இந்தியாவில் இருக்க யூடியூப் டிக்டாக் எப்படி இருந்ததுன்னா ஜாலி, சந்தோஷம், இல்லை பொழுதுபோக்கு இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. புரியுதுங்களா? அப்போ நம்ம ஊர் மக்கள் வந்து ஒரு மாதிரி தத்தி மாதிரி இருக்கணுன்றது அவங்களோட தாட்டு. எப்படி அழகாக பிளான் பண்ணி கொண்டு வராங்க பாருங்களேன். அது இல்லாமல் நம்ம பேசுகிற எல்லா கான்வர்சேஷனும் அவனோட சர்வரில் போய் காப்பி ஆகிடும் எங்கே சைனாவில். அப்போ இந்தியாவில் இருக்க மக்களோட மூடு என்ன அப்படின்றத அவன் உட்காந்ததுலேருந்து கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி செக்யூரிட்டி தட்டெலாம் இருக்கிறதுனால தான் இந்தியன் கவர்மெண்ட் இதை பேன் பண்ணிட்டாங்க. இந்தியாவில் டிக்டாக் கிடையாது. ஒவ்வொரு நாட்டிலும் டிக்டாக் வச்சிருக்க அவனோட சீக்ரெட்டாலலாம் சைனாக்கு உட்காந்ததுலேருந்து கிடைக்குது. அப்போது இது ஒரு மாதிரி வார்ஃபேர், அதாவது ஒரு போர் தந்திரம் தான் இது. இப்போ நமக்கு தெரியும் கூகுளுடைய சிஇஓ வந்து சுந்தர் பிச்சை. சுந்தர் பிச்சைன்ற இந்தியன் தான். அதனால அவர் வந்து நமக்கு துரோகம் பண்ண மாட்டார். பாருங்க, அவர் ஒரு எம்ப்ளாயி அந்த இடத்துல, ஓகேவா? அங்க இருக்கிற அவங்க பாசஸ் சொல்றது தான் இவர் பண்ண முடியும். என்னதான் ஆனாலும் கடைசியா போனா அதுதான் பண்ண முடியும் அவரால். ஏன்னா அவருக்கு கோடிக்கணக்கில் சம்பளம். இந்தியாவில் அவர் வந்து சரி அது வேணாங்கன்னு சொல்லி இந்தியாவுக்கு வந்தால் இவருக்கு அந்த ஈக்குவலான சம்பளம் யாரும் கொடுக்கறதுக்கு இல்லைங்க. அவர் எங்கே போவார்? ஏற்கனவே அவர் வந்து அமெரிக்கன் சிட்டிசனாகவும் ஆயிட்டார். ஸோ நம்ம வந்து அவருடைய என்ன சொல்றது பேட்ரியாட்டிசம் இதெல்லாம் நம்ம இங்கே உட்காந்து நாளுக்கு நல்லா இருக்க முடியாது. ஸோ ஒரு நாடை காப்பாற்றணும்னா அந்த நாட்டுக்கு தேவையான விஷயங்களை நம்ம பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரேட் வார் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து 50% 60% சொல்கிறான் பார்த்தீங்களா? இது வந்து இங்கே இருக்கிற தயாரிப்பாளர்களுக்கு பிரச்சனை தான். இப்போ வந்து ஒரு 100 பொருள் நம்ம ஆளுங்க தயாரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்தியாவில். அது 70% பொருள் நம்ம ஆளுங்களே யூஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 30 பொருள் எக்ஸ்ட்ராவாக இருக்காங்க. இந்த 30 பொருளை ஃபாரினுக்கு அனுப்புறாங்க. அது வந்து அவனுக்கு லாபமாக இருக்கும். இப்போ அமெரிக்கா வந்து வித்த காட்டுறாங்க, முடியாது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்தியா ரொம்ப புத்திசாலி ஆயிட்டாங்க. இந்த 30 பொருள் விற்கணும்ல. இப்போ அமெரிக்கா நம்பி இருக்கோம், அமெரிக்கா வாங்க மாட்டாங்க, இல்லாட்டி அங்கே டேரிஃப் அதிகம்னு சொல்லி ஏதாவது சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு 4-5 நாடு புதுசாக கண்டுபிடிச்சி அவனுக்கு கொடுத்துட்டா பைசா வந்துடும்ல. இதை தான் இப்போ இந்தியன் கவர்மெண்ட் ரொம்ப சீரியஸாக பண்ணுறாங்க. ஏன்னா அமெரிக்கா காலம்புறம் ஒன்று, மத்தியானம் ஒன்று, சாயந்தரம் ஒன்று ஐடியா டிசிஷன் மாற்றிக்கிட்டே இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒன்று எப்படி வியாபாரம் பண்ணுறது? ஸோ நம்ம ஊர் மக்கள் அந்த 70% மக்கள் வாங்குறதுனால தான் அதை தயாரிக்கிற கம்பெனி இன்றைக்கும் என்ன சொல்றது இருக்கு. இல்லைன்னா அந்த கம்பெனி காணாமல் போய்டும். அவங்க தயாரிக்கிற 100 பொருளுமே அமெரிக்கா அனுப்புறது தான் வச்சுக்கோங்களேன். இந்த அமெரிக்கா இந்த மாதிரி டேரிஃப்னு சொல்லும்போது இந்த கம்பெனி விழுந்துடும்.
எப்பவுமே இந்த இன்வெஸ்ட்மெண்ட் கூட நீங்கள் எப்பவுமே வந்து ஷேர் மார்க்கெட்டில் தான் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாள் டமால் ஷேர் மார்க்கெட் ஊந்துனா எல்லாம் காலி. அதனால தான் எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாமே மொத்தம் இருக்கிற எல்லா பைசா கொண்டு ஷேர் மார்க்கெட்டில் போடாதீங்க, கொஞ்சம் கோல்டில் போடுங்க, கொஞ்சம் நிலம் வாங்கி போடுங்க, கொஞ்சம் அங்கே வாங்குங்க இங்கே வாங்குன்னு சொல்கிறதோட அர்த்தம் அதுதான். ஏதாவது ஒரு மார்க்கெட்டை விட்டோம்னா பாக்கி எல்லா மார்க்கெட்லேயும் நீங்கள் போட்டிருந்தது வந்து உங்களை காப்பாற்றணும். அதே மாதிரி நீங்கள் வெறும் அமெரிக்கா நம்பி சில பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா இந்த நிலைமை நமக்கு நாளைக்கு வரும். சரியா? இதனால தான் நம்ம சுதேசி பொருட்களை வாங்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அரட்டைன்ற ஆப் வந்து நல்லதான். இதில் என்னோட பர்சனல் அனுபவம் சொல்கிறேன். எப்படி நம்ம கூகுள் டாக்ஸ்னு ஒன்று இருக்குது, அதில் கூகுள் டாக்ஸில் வந்து வேர்ட் ஃபைலுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்குது, எக்ஸலுக்கு வந்து ஈக்குவலண்ட்டாக ஷீட்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே கூகுளில் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கும், பிரமாதமாக ஒர்க் ஆகுது. இதே இது ஜோஹோலையும் இருக்குது. சரி, அதை நம்ம பயன்படுத்தி பார்ப்போமே. Zohoவில் அது அதோட ஷீட், அந்த கூகுள் எக்ஸல் மாதிரி இருக்கிற இதை எடுத்து அது ரிமைண்டர் தரக்கூடிய சாஃப்ட்வேர் இருக்குல்ல, அதாவது ஒரு பைக்கு அந்த சர்வீஸ் பண்ணணும்ல, இப்போ நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணாருன்னா இதுக்கப்புறம் சர்வீஸ் வந்து ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் பண்ணணும்னா அந்த டேட்டு போட்டு வச்சுருப்போம். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிமைண்ட் பண்ணணும், அது வந்து நமக்கு வந்து இது வந்து டிஸ்பிளே வந்து வாட்ஸ்அப்பில் வரணும் அப்படின்லாம் ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன் நான். இது வந்து எக்ஸல் ஷீட்லேயும் பண்ணலாம் ரொம்ப ஈஸியாக, அதாவது கூகுள் ஷீட்டில் பண்ணிடலாம். சரி, ஒரு அடியே ஜோஹாவில் பண்ணலான்னு பார்த்தா நான் என்ன எப்படி வேணும் எல்லாத்துக்கும் கோடிங் வந்து சாட்ஜிபிடிட்ட வாங்குவேன். இந்த சாட்ஜிபிடி வாங்கும்போது என்ன ஆகுதுன்னா 20 வாட்டி 30 வாட்டி பண்ணி பார்க்குறேன், அந்த ப்ரோக்ராம் ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. புதுசு புதுசாக எரர், அது எரர், இது நான் சொல்கிறதெல்லாம் ஜோஹோவில். என்னடா அவ்வளோ நமக்கு அதை பண்ணணுன்ற ஆர்வமே போயிடுது. ஜோஹோக்கு மெயில் அனுப்பிச்சா ஒரு லெவலுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துட்டு இது மாதிரி இது விஷயமா நீங்கள் எங்களை கேட்கவே கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு ஃபைலை க்ளோஸ் பண்ணிடுறான். ஸோ அவனோட செல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அது ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும். போக போக இது மைக்ரோசாஃப்ட் ப்ராடக்ட்டும் அப்படி தான் இருந்தது. அந்த லட்சத்தில் தான் இந்த ஸ்டார்டிங் வரும்போது அழகாக சொல்லுவான். மைக்ரோசாஃப்ட் என்ன சொல்லுவான்னா பாருங்களேன், நம்ம புரிஞ்சுக்கணும், அவங்க ப்ராப்ளத்தை புரிஞ்சுக்கணும், அதாவது மைக்ரோசாஃப்டோட ப்ராப்ளத்தை புரிஞ்சுக்கணும். என்னென்னா அதை எந்த ஒரு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு மொபைல் ஆப்புக்காக ஒன்று பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபோன் வந்து சைனீஸ் ஃபோனாக இருக்கும், ஒன்று அமெரிக்கன் ஃபோனாக இருக்கும். அதான் இன்ஸ்ட்ருமெண்ட்டை சொல்கிறேன். அவ ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்லையும் இது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுமா? ஒரு மில்லியன் டாலர் கேள்வி இருக்குது. சரியா? அப்போது எல்லா ஃபோன்லையும் ஒர்க் ஆனாதான் மைக்ரோசாஃப்ட் ஒரு பொருளை விற்கணும்னா என்றைக்குமே விற்க முடியாது. ஸோ எப்போ பார்த்தாலும் ஒரு பக் இருக்கும். ஆனால் அந்த பக்கு வந்து 1% 2% இருக்கும். ஏதாவது ஒன்று ஃபோனில் ஒரு குறிப்பிட்ட டைப் ஃபோனில் அது ஒர்க் ஆகாது, அவ்வளோதான். பாக்கி 99% ஃபோனில் ஒர்க் ஆகும். ஃபர்ஸ்ட் அது பண்ணிட்டு போவோன்றான். அதுக்கப்புறம் இந்த 1%காரனோட ப்ராப்ளத்தை ஃபிக்ஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுவான். இந்த மாதிரி Zoho இன்னைக்கு இல்லை நாளைக்கு அது சரியாயிடும். ஸோ அதனால நம்ம இதை சப்போர்ட் பண்ணணும். நான் ஜோஹோக்காக சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லலை, இந்தியன் பொருளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இதை பாருங்களேன், இந்த ஆயுதங்கள் இருக்குல்ல, F-16 இந்த ஃப்ளைட் வந்து இந்த என்ன சொல்றது போர் விமானம் வந்து அமெரிக்கா தயாரிக்கிறான். ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன், இது வந்து நமக்கும் தரான் பாகிஸ்தானுக்கும் தரான்னு வச்சுக்கோங்களேன். நமக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை வருது. அவனும் F-16 use பண்ணுறான், நம்மளும் F-16 use பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். அமெரிக்காவுக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்குது. அவன் அங்கே இருந்துக்கிட்டே இந்த ஃப்ளைட்டை ஆப்ரேட் பண்ண முடியும், ஆப்ரேட் பண்ண முடியாதுன்னு பண்ணலாம். உங்களுக்கே தெரியும், அவன் அதிகமாக இப்போ பாகிஸ்தானில் தான் சப்போர்ட் பண்ணுறான். அவன் நம்ம F-16 இயங்கவே இல்லாத மாதிரி பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன். 1000 கோடி 2000 கோடி கொடுத்து F-16 வாங்கி என்ன பிரயோஜனம்?
இந்த மாதிரி தான் பல விஷயத்துல அமெரிக்கா பண்ணுறான். அந்த இன்ஜின்ஸ் எல்லாம் இருக்குல்ல, சில இன்ஜின் தான் நம்மகிட்ட இருக்காது. கிரையோஜெனிக் இன்ஜின் எல்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் ஒரு இன்ஜின் டெக்னாலஜிலாம் சொல்லி தரவே மாட்டான். அப்போ அவன் பொருளை வாங்கி வச்சு என்ன யூஸு? இதனால தான் நம்ம ஆத்ம நிர்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டில் நம்ம பொருள் தயாரிக்கணும். ஆக்சுவலாக இந்த கடைசியாக நடந்த இந்த பாகிஸ்தான் இந்த பெஹல்காம் அட்டாக்காக நம்ம ஒரு போர் பண்ணோம்ல, 4 நாள் 84 மணி நேரம் தான். இந்த 84 மணி நேரத்தில் நம்ம பாகிஸ்தானை வீழ்த்தினதுக்கு காரணம் நம்ம தயாரித்த நிறைய ஆயுதங்கள் தான், அப்புறம் ரஷ்யாவோட சில இதெல்லாம் தான். சரியா? ஸோ அதனால நம்ம சுதேசி பொருளை பயன்படுத்தணும். ஸோ மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் தானே, ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் தானேன்னு நினைக்கிறோம். ஆனால் இதை வச்சு அவன் இந்தியாவில் இருக்க மக்களையே கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறான். ஒரே தீரி திரும்ப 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 சொன்னால் நம்ம நம்ப ஆரம்பிச்சோம். பொதுவாக மனிதனோட இயல்பு இதுதான். ஸோ இதுக்காக தான் நம்ம என்ன சொல்கிறோம், சுதேசி பொருட்களை பயன்படுத்தணும் அப்படின்னு. இப்போ நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்ல வேண்டியது என்னன்னா, நீங்கள் இந்த அரட்டை ஆப்பெல்லாம் இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா, யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? நமக்கே வாட்ஸ்அப் குரூப்பில் ராஜயோக மெடிடேஷன் கிளாஸஸ் இன் தமிழ் அப்படின்னு ஒன்று இருக்குது, 7 days கோர்ஸ்னு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. இதெல்லாம் கூடிய விரைவில் நம்ம வந்து அரட்டையிலே ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு. நம்ம வந்து யாருக்கும் இதெல்லாம் கிடையாது, ஒன்று யூஸ் பண்ணுவோம், இதில் ஒன்று ஓடும், அது ஒன்று ஓடும். நாளடைவில் இங்கே இருக்கவங்களாம் இங்கே வந்துட்டாங்கன்னா அதுக்கு ஆளே இல்லைன்னா நம்ம அதை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஐடியாலாம் இருக்குது. ஓகே, ஒரு தகவல். இன்றைக்கி வந்து எங்கள் அப்பாவோடைய 2ஆம் ஆண்டு நினைவு தினம். ஓகேம்மா, இன்றைக்கி நீங்கள் வீடியோ பார்க்குற இந்த டைமில் வந்து நான் வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கேன். ராமேஸ்வரத்தில் வந்து எங்கள் அப்பாவுக்கும் சரி, எங்கள் அம்மாவும் அக்டோபரில் தான் சரி விட்டாங்க. அவங்க வந்து இந்த அக்டோபரில் வந்து அவங்களுக்கு 4வது வருஷம். ஓகே, ஸோ அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ராமேஸ்வரத்தில் வந்து பக்தியில் பண்ணுவாங்களே சில சடங்குகள் மாதிரி பண்ணணும்னு நான் முன்னாடியே நினச்சி வச்சுருந்தேன். அதை என்னால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அது இப்போ தான் பண்ண முடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நானும் எங்கள் மாமாவும் வந்திருக்கோம், தாய் மாமன் அவரும் வந்திருக்கோம். ஸோ நான் 7th and 8th நான் இங்கே இருக்கேன், அதாவது ராமேஸ்வரத்தில் இருக்கேன். 8th evening ட்ரெயினில் திரும்பி கிளம்பி சென்னைக்கு போகிறேன். நம்ம வீடியோஸ் எல்லாம் ஏற்கனவே ப்ரோக்ராம்டு, அதை நான் கரெக்டாக அந்தந்த டைமுக்கு வந்துடும், நீங்களும் பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.